இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காம்போ தாங்க 99,000. 212 சீர்வரிசை பாத்திரங்கள் 99,000. தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி பண்ணித்தரோம். இந்த 99,000 ரூபாய் கொடுத்து வாங்குறப்போ 21,000 மதிப்புள்ள 41 பொருள் ஃப்ரீயாக தரும். 33 பூஜை பித்தளை பாத்திரம் வந்துருங்க. அப்புறம் 127 எவர் சில்வர் பாத்திரங்கள் வந்துடும். ஆமாம், நீங்கள் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் ஸ்டாண்டும் ஸ்டெபிளைசரும் கூட காம்போவாக வந்துடும். பார்த்துட்டு இருக்க எல்லாமே 99,000 ரூபாங்க. 1லேருந்து 10 வருஷம் முழு உத்தரவாதம் வந்துருங்க. நீங்கள் தமிழ்நாடு முழுசும் தேடினாலும் எங்க காம்போ ஆஃபர் மாதிரி ஒரு சிறந்த ஒரு காம்போ ஆஃபர் இருக்காது. நீங்க பார்த்துக்கிட்டு இந்த காம்போ பார்த்தீங்கன்னாக்கா 1,86,500 மதிப்புள்ள இந்த காம்போ 1,20,000 ரூபாய் தரோங்க. அது மட்டும் இல்லாம இந்த காம்போ நீங்க வாங்குறப்போ 33,000 மதிப்புள்ள 43 பொருட்கள் இலவசமா வந்துடும்.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva மணிங்க பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்தில் தான் இருக்கும். Sri Ranganathan stores மிகப்பெரிய ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கடை திருக்கழுக்குன்றம். இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம், திருக்கழுகுன்றம். இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் இருக்கு, திருவண்ணாமலை கோயில் மாதிரி இந்த ஃபேமஸான கோயில் இது. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சங்கு ஒன்று உருவாகுமா. நார்மலாக வந்து கடல்ல தான் சங்கு உருவாகும்னு சொல்லுவாங்க. இந்த குளத்துல வந்து சங்கு உருவாக்கி அந்த பூஜை பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு ஐயர் இருந்தார். அவர் அந்த கோயிலில் வந்து சாப்பாடு வந்து கழுகுக்கு வந்து கொடுப்பாங்களாம். 2 கழுகு வந்து அவங்க கையில் வந்து சாப்பிட்டு போவோமா. அந்த மாதிரி ஃபேமஸான ஒரு ஊரில் வந்து இந்த கடை வந்து உருவாகியிருக்கு. இந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக 5 ஃப்ளோரில் வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள், சின்ன சின்ன பாத்திரத்துலேருந்து அப்ளைன்சஸ் வர, ஃபர்னிச்சர் வர எல்லாமே இங்கே ஒரே இடத்துலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக கல்யாண சீர்வரிசைக்குன்னே வந்து ஒரு 4 விதமான காம்போ வந்து வச்சிருக்காங்க. அதில் நம்ம முதல் காம்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த பிரம்மாண்டமான காம்போ பாருங்க. இந்த பிரம்மாண்டமான காம்போ வெறும் 99,000 கொடுக்குறாங்க. இதை பற்றி சார் வந்து நமக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்ல போகிறாங்க. இந்த மாதிரி 4 காம்போ இருக்குது. இவங்க கொடுக்குற காம்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான காம்போ. காம்போல உள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டடான பொருட்கள். எல்லாத்தையுமே வந்து 1லேருந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீயாக டெலிவரி கொடுக்குறாங்க. வெளியிலேருந்து வந்துட்டு போறீங்களா வெளியூர்லேருந்து, அதுக்கான டிராவல் சார்ஜஸ் கொடுக்குறாங்க. வரவங்களுக்கு சாப்பாடுமே அவங்களே வந்து மதியான சாப்பாடும் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு.
கிஃப்ட்.
நீங்கள் 5 பேராக சேர்ந்து வரீங்கன்னா 5 பேர்த்துக்குமே கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க, சாப்பாடும் வாங்கி தந்துடுறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷலாக வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார்ட்டையே மற்ற எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Sri Ranganathan stores மொத்த விலை பாத்திர கடை, கூவத்தூர். எங்களுடைய புதிய பாத்திர கடை செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மங்களம் பஸ் ஸ்டாண்டு மிக அருகிலேயே மிக பிரம்மாண்டமா 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல திறந்துருக்குங்க. இங்க கல்யாண சீர்வரிசை பாத்திரங்களுக்கு மிக பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம். கடந்த 12 வருடங்களுக்கு மேல நம்ம கூவத்தூர் ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்டோர்ஸ்ல 99,000 கொடுத்தீங்கன்னாக்கா கல்யாணத்துக்கு தேவையான 181 பொருள் மொத்தமாக கொடுத்துட்டு வரோம். இப்போ அதுல ஒரு சில மாற்றங்கள் செய்து 212 சீர்வரிசை பாத்திரங்கள் 99,000 அப்படிங்கிற புது காம்போ ஆஃபர் அறிமுகப்படுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அதோட சேர்த்து மேலும் ஒரு 10 விதமான கல்யாண காம்போ ஆஃபர் அறிமுகப்படுத்திருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னாக்கா ஒரு 4 விதமான கல்யாண காம்போ ஆஃபரை பத்தின முழு விளக்கமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் என்ன காம்போ பார்க்க போகிறோம்?
இந்த வீடியோவில் முதலாவதாக பார்க்க போகிற காம்போ 1,43,500 மதிப்புள்ள 212 சீர்வரிசை பாத்திரங்கள். இந்த 212 சீர்வரிசை பாத்திரங்கள் 99,000 ரூபாய் தரோங்க. இந்த 99,000 ரூபாய் கொடுத்து வாங்குறப்போ 21,000 மதிப்புள்ள 41 பொருள் ஃப்ரீயாக தரும்,
ஸோ அந்த 41 பொருள் வந்து இதில் அடங்காது, இது இல்லாமல் தனியாக தருவீங்க, அதுதான் சர்ப்ரைஸ்.
தனியாக தரும். ஆமாம், அது கஸ்டமர் நேரில் வரப்போ ஒவ்வொரு எந்த பொருளுக்கு எந்த பொருள் ஃப்ரீன்ற மாதிரி காமிப்போம். இப்போ நாம என்ன பண்ணுறோம், இதில் 99,000 ரூபாய் கொடுத்து வாங்குற இந்த காம்போவில் என்னென்ன பொருள் வரும்னு சொல்லி பார்த்துடலாம்.
Okay sir.
பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் 31 வந்துருங்க.
Okay
Kamakshi விளக்கு, குத்து விளக்கு, மணி, தாம்பூலத்தட்டு, குங்கும சிமிழ், அதில் இருக்கிற அனைத்து பொருட்களும் வந்துடும். அடுத்து பித்தளை பாத்திரம் அப்படியே இங்கே காமிச்சுங்க. அண்டா, அண்டா தட்டு, தவளை, கை சொம்பு, அன்னக்கூடை, பக்கெட், தேக்ஸா, கை தேக்ஸா, 33 பூஜை பித்தளை பாத்திரம் வந்துருங்க. அப்புறம் 127 எவர் சில்வர் பாத்திரங்க வந்துடும். பக்கெட்டு, அண்டி, குண்டா, ஜக்கு, அன்னக்கூடை, தவளை, பெரிய தவளை, தேக்ஸா, அண்டா, அண்டா தட்டு, ஒரு கம்பி கூடை. ஸோ இதில் இருக்கிற அனைத்து பொருட்களும் வந்துடுங்க. 127 எவர் சில்வர் பாத்திரங்கள் வந்துடும். மொத்தம் 212 சீர்வரிசை பாத்திரம் தரும். இது போக ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆப்ஷன் தரும். ஒன்று அயர் ரெஃப்ரிஜரேட்டர் தரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் தரும். ஆமாம், நீங்கள் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் ஸ்டாண்டும் ஸ்டெபிளைசரும் கூட காம்போவாக வந்துடும்.
sir.
ஒரு டிவி கிரைண்டர் பார்த்தீங்கன்னாக்கா 3 சாய்ஸ் வருங்க. Lakshmi table top grinder, Ananda, Premier. இந்த 3 கிரைண்டரில் நீங்கள் எந்த கிரைண்டரும் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு இட்லி குக்கர் ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். உஷா, பிரஸ்டேஜ், பிரீத்தி, இந்த 3 பிராண்டில் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு நான்ஸ்டிக் தவா ஒன்று காம்போ வந்துடும். இது போக இந்த சின்ன சின்ன கிச்சன் வேறு ஐட்டம் இது எல்லாமே காம்போவில் வந்துடும் உங்களுக்கு. ஒரு ஹாட் பாக்ஸ் செட்டு, ஒரு 5 லிட்டர் ரைஸ் குக்கர், ஒரு கொடை, ஒரு பாய், சூட் கேஸ், 2 சேர் செட்டாக வந்துடும். இது போக 6 அடி பீரோ, 36 இன்ச் அகலம் கொண்ட 6 அடி பீரோ இது ஒன்று வந்துடும். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இதில் ஒரு 20க்கும் மேற்பட்ட கலர் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காம்போவாக கொடுத்துட்றோம். பொறுத்த மட்டும் 2 மாடல் தரங்க. இது வந்து ஹெட் பாக்ஸ் வரும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் வரும். ஒரு கட்டில், ஒரு ஃபோம் மெத்தை, 4 தலையணை, ஒரு மெத்தை கவர். இந்த டைப் கட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹெட் பாக்ஸ் வச்ச கட்டில் எடுத்துக்கலாம். பார்த்துட்டு இருக்க எல்லாமே 99,000 ரூபாங்க. 212 சீர்வரிசை பாத்திரங்கள் வந்துடும். இந்த பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே 1லேருந்து 10 வருஷம் முழு உத்தரவாதம் வந்துடுங்க. இந்த காம்போவில் எந்த ஒரு காம்போ எடுத்தாலும் தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி தரோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா. ஆந்திராவில் நம்ம திருப்பதி வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேரளாவில் பாலக்காடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கர்நாடகாவில் பெங்களூரையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு தவிர்த்து அதர் ஸ்டேட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொன்னால் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், அதாவது திருக்கழுக்குன்றம் டு சதுரங்கப்பட்டினம் செல்லும் சாலையில் மங்கலம் வில்லேஜ் அப்படிங்கிற இடத்துல இங்கே அமைஞ்சிருக்கு. நம்முடைய கூவத்தூர் பிரான்ச் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை டு பாண்டிச்சேரி போகிற ECR சாலையில் அமைஞ்சிருக்கு. கூவத்தூர்லையும் திருக்கழுக்குன்றத்துலையும் ஒரே சேம் ஆஃபர் தான். இங்கே ஒரு ரேட்டும் அங்கே ரேட்டும் இருக்காது. இங்கே வர வாடிக்கையாளர்கள் இந்த கடை பக்கமாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்துடலாம், கூவத்தூர் கடை பக்கமாக இருந்தால் நீங்கள் அங்கே போயிடலாம். அங்கே ஒரு ரேட்டு இங்கே ரேட்டு இருக்காது, ரெண்டும் சேம் ப்ரைஸ் தான். இது போக வெளியூர்லேருந்து வராங்க இல்லையா வாடிக்கையாளர்கள், அவங்களுக்கு வந்து 1200 முதல் 2000 ரூபாய் வரையிலும் அவங்க வரவங்களுக்கு நம்ம பஸ் ஃபேர் கொடுத்துட்றோம். வர 5 பேருக்கும் மதிய உணவு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் வர 5 பேருக்கும் ஒரு 5 கிஃப்ட் இலவசமாக கொடுத்துருவோம். இது போக கல்யாண பொண்ணுக்கு ஒரு ஆரணி பட்டு புடவை, கோல்டு வாட்ச், நகை செட்டு, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க. மொத்தம் 10 ஆஃபர் போட்டிருக்கோம். 10 ஆஃபரில் ஒரு ஆஃபர் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இந்த வீடியோவில் மொத்தம் 4 ஆஃபருக்கான முழு விளக்கம் கொடுத்துருக்கோம். இந்த 4 ஆஃபரில் நிச்சயமாக ஒரு ஆஃபர் பிடிக்கும். நம்ம முதல் காம்போ பார்த்துட்டோம், மீதமுள்ள 3 காம்போ பார்த்துடலாம். வீடியோவில் அடுத்ததாக பார்க்க போகிற காம்போ ஆஃபர் 99,000 ரூபாங்க. இதுக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்னிச்சர் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் வந்துடும். இதில் பாத்திரம் வந்து கஸ்டமர் சாய்ஸ், அவங்களே பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த காம்போ ஆஃபர் தரது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர், ஒரு பிரீத்தி மிக்சி, ஒரு பிரீத்தி நான்ஸ்டிக் தவா, ஒரு 10 லிட்டர் குக்கர், ஒரு 3 லிட்டர் குக்கர், ஒரு பட்டர்ஃப்ளை கிளாஸ் டாப் ஒன்று, பஜாஜ் அயன் பாக்ஸ் ஒன்று, குழிப்பனையார் கல் ஒன்று, ஆப்பச்சட்டி ஒன்று, நான்ஸ்டிக் தவா, ரைஸ் குக்கர், பருப்பு குக்கர், ஒரு டேபிள் ஃபேன், ஒரு பஜாஜ் அயன் பாக்ஸ், ஒரு 5 சீட்டர் சோஃபா செட்டு ஒன்று, 7 kg washing machine ஒன்று, சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் ஒன்று, 6 அடி பீரோ ஒன்று, 6.25 கஞ்சி கட்டில், ஒரு ஃபோம் மெத்தை, 4 தலையணை, ஒரு மெத்தை விரிப்பு, 4 சீட்டர் டைனிங் டேபிள் ஒன்று. இது போக
ஓகே சார்.
இந்த 99,000 ரூபாய் காம்போ எடுக்கிறப்போ 22,000 மதிப்புள்ள 41 பொருள் ஃப்ரீயாக தரோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுக்குற ஒரு ஒரு பொருளும் பிராண்டட் தான். எல்லாமே 5 வருஷம் 10 வருஷம் வாரண்டியான பொருட்களை மட்டும்தான் தரோம். பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, பிரஸ்டேஜ், கிராம்டன் அந்த மாதிரி நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளும் கம்பெனி தான். ஒரு ஒரு பொருளுக்கும் 1லேருந்து 10 வருஷம் வாரண்டி இருக்குது. கட்டில், பீரோ எல்லாத்துக்கும் வாரண்டி உண்டுங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம கடை வாடிக்கையாளர்கள் நாங்கள் எங்கள் கடைக்கு வந்ததும் இந்த கொட்டேஷன் கையில் கொடுத்துருவோம். இதில் நீங்கள் எந்த காம்போ வாங்குறீங்களோ 10 காம்போல உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கோ இந்த விலை பட்டியல கையில் கொடுத்துருவோம். இதில் என்ன பண்ணிட்டு போனால் பீரோ என்ன விலை, கட்டில் என்ன விலை, ஃப்ரிட்ஜு என்ன விலை, வாஷிங் மிஷின் என்ன விலை, அந்த மாதிரி ரேட் போட்டிருப்போம். ஒருவேளை நாங்கள் தர பிராண்ட் உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிராண்ட் வேணும் எடுத்துக்கலாம். ஏன் ரேட் போட்டு தரணும்னு சொன்னால் அப்போ தான் உங்களால் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு வேண்டாம் வேறு ஃப்ரிட்ஜு மாற்றுறப்போ அதற்கான விலையை லெஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் எந்த கடைக்கு போனாலும் கொட்டேஷன் இல்லாமல் வெளியே வராதிங்க. கொட்டேஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த பொருள் விலையை நீங்கள் செக் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு 10,000 பொருள் தரேன், ஆன்லைனில் இந்த பொருள் என்ன ரேட்டு செக் பண்ணணும்னாக்கா இந்த விலைப்பட்டியல் இருக்கணும். விலைப்பட்டியல் வாங்கிட்டு மற்ற கடையில் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் தமிழ்நாடு முழுசும் தேடினாலும் எங்கள் காம்போ ஆஃபர் மாதிரி ஒரு சிறந்த ஒரு காம்போ ஆஃபர் இருக்காது. மூணாவதாக பார்க்க போகிற காம்போ 1,86,500 மதிப்புள்ள 221 சீர்வரிசை பாத்திரங்கள் 1,25,000 ரூபாங்க. இந்த காம்போ நீங்கள் வாங்குறப்போ 33,000 மதிப்புள்ள 43 பொருட்கள் இலவசமாக வந்துருங்க. பூஜை பாத்திரம் எல்லாம் செட்டாக வந்துருங்க. பூஜை பாத்திரமும் பித்தளை பாத்திரமும் 34 வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தாம்பல் தட்டு, மணி, சந்தன கிண்ணம், எண்ணெய் கிண்ணம், பூஜை உருளி, கற்பூர ஆரத்தி, தூபகால், பூஜை பாத்திரத்தில் என்னென்ன வருமோ அது அனைத்தும் வந்துடும். அப்புறம் பித்தளை பாத்திரம், தவளை, சொம்பு, அண்டா, அண்டா தட்டு, அன்னக்கொடை, பக்கெட், தேக்ஸா, கை தேக்ஸா, ஆலகுண்டா, போனுச்சட்டி. ஸோ பூஜை பாத்திரமும் பித்தளை பாத்திரமும் 33 வந்துருங்க. அப்புறம் எவர் சில்வர் பார்த்தீங்கன்னாக்கா 131 எவர் சில்வர் பாத்திரம் வந்துருங்க. A to Z எல்லாமே வந்துடும். உங்களுக்கு சில்வரில் என்னென்ன வரணுமோ அது அனைத்துமே இதில் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் 3 சாய்ஸ் வரும். லக்ஷ்மி டேபிள் டாப் எடுத்துக்கலாம், இல்லை பிரீமியர் எடுத்துக்கலாம், இல்லை ஆனந்தா டேபிள் டாப் கிரைண்டர் எடுத்துக்கலாம். மிக்சிக்கு 3 சாய்ஸ் வருங்க. பட்டர்ஃப்ளை, உஷா, பிரீத்தி, இந்த 3 பிராண்டில் உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணும் எடுத்துக்கலாம். அப்புறம் ரைஸ் குக்கர் 10 லிட்டர் குக்கர் ஒன்று வந்துடும், 3 லிட்டர் குக்கர் வந்துடும். அது எல்லாமே ஸ்மால் அப்ளைன்சஸ், கிச்சன் ஐட்டம், அது காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும். அந்தந்த பொருளுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும். கிரைண்டருக்கு இட்டு குக்கர் ஃப்ரீயாக வந்துருங்க. மிக்சிக்கு நான் தவா ஃப்ரீயாக வந்துடும். தலப்பா மாடல் பீரோ வந்துருங்க. இது வந்து உட் பினிஷிங்கில் பண்ணியிருக்கோம். 2 மாடல் வச்சிருக்கோம். இது எந்த மாடல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பீரோவுக்கு அந்த சோபா செட் காம்ப்ளிமெண்ட்டாக வந்துருங்க. கட்டில் 2 மாடல் தரோங்க. இது வந்து எக் பாக்ஸ் வந்துடும். பார் சைடு பாரும் தேக்கு மரத்தை தரோம். நீங்கள் எந்த மாடல் வேணா எடுத்துக்கலாம், அந்த மாடல் கட்டில் வேணா எடுத்துக்கலாம். 2 சாய்ஸ்ல எது வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டில் 6.25 5 ஃபோம் பெட்டு, 4 தலையணை, ஒரு பெட்டு கவர் செட்டாக வந்துருங்க. காம்போல சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் ஒன்று வந்துருங்க. வோல்டா 7 kg washing machine வந்துருங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள வோல்டா 7 kg washing machine வந்துடும். நம்ம கடையில் ஃப்ரிட்ஜ் வாங்குறப்ப கூட ஸ்டெபிளைசரும் ஸ்டாண்டும் செட்டாக கொடுத்துருவோம். இந்த காம்போல வாங்கினாலும் ஸ்டெபிளைசர் ஸ்டாண்டு கூட வந்துடும். அப்புறம் 32 இன்ச்சஸ் டிவி ஒன்று வந்துருங்க. ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று வந்துடும். 2 சேரு, ஒரு டிராவல் பேக், ஒரு கொடை. நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த காம்போ பார்த்தீங்கன்னாக்கா 1,86,500 மதிப்புள்ள இந்த காம்போ 1,20,000 தரோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காம்போ நீங்கள் வாங்குறப்போ 33,000 மதிப்புள்ள 43 பொருட்கள் இலவசமாக வந்துடும். இதுதாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய காம்போ ஆஃபர். 2,39,000 மதிப்புள்ள 241 சீர்வரிசை பாத்திரங்கள் 1,69,000 மட்டும்தாங்க. இந்த 1,69,000 கொடுத்து வாங்குறப்போ 36,000 மதிப்புள்ள 45 பொருட்கள் இலவசமாக வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் 35 வந்துருங்க.
எல்லாமே வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்துவிளக்கு, தாம்பூலத்தட்டு, மணி, எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், பஞ்சபாத்திரம், ஃபுல் செட்டு. பூஜை ஐட்டத்தில் என்னென்ன வருமோ அனைத்தும் வந்துடும். பித்தளை பொருள் பார்த்தீங்கன்னாக்கா அண்டா, அண்டா தட்டு, தவளை, தவளை சொம்பு, ஒரு கும்பகோணம் தவளை, மேலே வந்து கை தேக்ஸா, ஒரு பெரிய தேக்ஸா, அன்னக்கூடை, பக்கெட், ஆலகுண்டா, போனிச்சட்டி, வெண்ணெய் சட்டி, ஃபுல் காம்போ ஃபுல்லாக செட் வந்துருங்க. ஃபுல் செட்டு அப்படியே வந்துடும். அப்ளைன்சஸ் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிரைண்டர், மிக்சி, குக்கர், நான்ஸ்டிக் தவா, ஹாட் பாக்ஸ் செட்டு, ஒரு Preethi gas stove, Crompton table fan, full set வந்துருங்க. கிரைண்டர் உங்கள் சாய்ஸ் எது வேணாலும் மாற்றிடலாம். பட்டர்ஃப்ளை, லக்ஷ்மி, ஆனந்தா, பிரீமியர், இது எந்த கிரைண்டரும் நீங்கள் வாங்கிக்கலாம். மிக்சிலையும் அதே மாதிரி தான், பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, பிரீமியர், எந்த மிக்சியாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எவர் சில்வரில் 142 எவர் சில்வர் பாத்திரம் வந்துருங்க. இது இந்த ஸ்டீல் பாத்திரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் தரும். ஒரு ஒரு பொருள்லையும் இந்த மாதிரி லேசர் பிரிண்ட் போட்டிருக்கோம். இந்த மாதிரி லேசர் பிரிண்ட் போட்டிருக்கோம். ஒரு ஒரு பொருளையும் எம்ஆர்பி போட்டிருப்போம். இந்த எம்ஆர்பில இருந்து 15ல இருந்து 20% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வந்துடும். காலுக்கு 5, ஒரு மரக்கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, 4 தலையணை, ஒரு பெட்டு கவர், ஃபுல் செட்டாக வந்துருங்க. ஒரு 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று வந்துடும். உட்டன் ஃபினிஷிங் கொண்ட பீரோங்க. ரெண்டு மாடல் இருக்கு. ரெண்டுமே வந்து ஸ்டீல் பீரோ தான். உங்களுக்கு எந்த மாடல் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிங்கிள் டோர் வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் வந்துருங்க. வந்து ஒரு ஸ்டெபிளைசரும் ஸ்டாண்டும் ஒரு காம்போ ஆஃபராக வந்துருங்க. 7 kg semi automatic washing machine வந்துருங்க. வோல்டாஸ் 7 kg washing machine. Sofa set ஒன்று வந்துருங்க. ஒரு 5 சீட்டர் சோஃபா செட் வந்துருங்க. ஒரு 3 சீட்டர், 2 சிங்கிள், மொத்தம் 5 பேர் உட்காரக்கூடிய சோஃபா செட் ஒன்று வந்துருங்க. ஸோ இந்த ஃபுல் காம்போங்க, பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம், எவர்சில்வர் பாத்திரம், கட்டில், பீரோ, கிரைண்டர், மிக்சி, டிவி, ஃப்ரிட்ஜு, washing machine, dining table, sofa set, இது ஃபுல்லாக மொத்தம் 241 பொருளுக்கு வந்துருங்க. இந்த ஒரு காம்போ நீங்கள் கொண்டு போய் சத்தத்தில் வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு இடம் பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து வீடே பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். 1,69,000 காம்போ நீங்கள் வாங்கினாக்கா 100,000 மதிப்புல 41 பொருட்கள் இலவசமாக வருங்க.
இந்த கல்யாண காம்போ இல்லாமல் உங்கள் கடையில் வேற என்னென்ன பொருட்கள் சார் இருக்கு?
நம்ம கடையில் வந்து சின்ன பொருள் இருந்து பெரிய பொருள் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. கட்டில், பீரோ, grinder, mixie, TV, fridge, washing machine, small appliances, big appliances எல்லாமே இருக்குங்க. பர்னிச்சருக்கு தனியாக ஒரு ஃப்ளோரே வச்சிருக்கோம். மாவட்டத்திலேயே மிக பெரிய அளவில் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவர் சில்வர், பித்தளை, பூஜை பாத்திரம், அலுமினியம், பிளாஸ்டிக், அது போக ஸ்மால் அப்ளைன்சஸ் நிறைய இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைக்கும்.
சார் நிறைய கடையில் வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோஃபா மட்டுமே வச்சிருக்கீங்க சார்.
ஆமாங்க, என்னன்னா இந்த மாடல் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு போகக்கூடாதுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோ மாடல் இருக்கோ அத்தனை மாடல் நம்ம கடை கிடைக்குங்க.
ஓகே.
எல்லா மாடலும் இருக்குங்க. எந்த மாடல் வேணும் எல்லா மாடலும் வச்சுக்கோ.
ம்.
சோபா ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆகட்டும், டைனிங் டேபிள் ஆகட்டும், பூஜை கபோர்டு ஆகட்டும், டீபாய் ஆகட்டும், எல்லா மாடலும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே. Super sir.
சில வாடிக்கையாளர் கேட்குறாங்க, சார் நீங்கள் தர காம்போ மட்டும் தான் நாம் எடுக்கணுமா, நாங்களே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் பட்ஜெட்டில் ஒரு ஒரு பொருளும் பார்த்து எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த சோஃபா செட் பார்க்குறீங்க இல்லையா, 3+2 5 பேர் உட்காரக்கூடிய சோஃபா செட்டு 9,990 முதல் கொண்டு நம்ம கிட்ட கிடைக்குங்க. 3 சீட்டு மட்டும் இல்லைங்க, 3+2 5 பேர் உட்காரக்கூடிய சோஃபா செட்டு 9,990 முதல் கொண்டு நம்ம கடையில் கிடைக்குங்க. தேக்கு மரம் சோபாங்க. இது எல்லாமே நாங்களே எங்கள் சொந்த தயாரிப்பு, நாங்கள் ஆள் வச்சு பண்ணுறோம், சொந்த தயாரிப்பு. தேக்கு மரமான்னு சொல்லிட்டு நீங்கள் கார்பன்ட்டை கூட்டி வந்து செதுக்கி பார்த்து எடுத்துக்கலாங்க. தேக்கு சோபாவில் எத்தனை மாடல் உங்களுக்கு வேணுமோ அது அனைத்தும் இங்கே கிடைக்குங்க. ஆபீஸ் டேபிள் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் ஆபீஸ் டேபிளாகவும் பயன்படுத்தலாம். 2 in 1 வச்சுருக்கோம். இது வந்து உட்டன் சோபாங்க, மரத்துலேயே மேலே குஷன் வச்ச மாதிரி பண்ணியிருக்கோம். இதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பிராண்ட் வச்சிருக்கோங்க, நீல்கமல், சுப்ரீம், விவி நேஷனல், எல்லா பிராண்டும் நம்மகிட்ட இருக்குங்க. அடிப்பு கட்டில், நாடா கட்டில், டேப் கட்டில், அதில் என்னென்ன வருதோ எல்லா விதமான கட்டிலும் இருக்குது நம்மகிட்ட. 6.25க்கு 5 மரக்கட்டில் 9,800 முதற்கொண்டு நம்மகிட்ட கிடைக்குங்க. இதில் வந்து ஃபுல் மரங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா MDF போர்டில் பண்ணிட்டு சைடில் கால் மட்டும் மரம் போடுவாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரம். 9,800 முதல் கொண்டு இருக்கு. இதில் 20-30 மாடல் இருக்குங்க. இது எல்லாமே 9,800 ரூபா பட்ஜெட்டுங்க. பீரோ பொறுத்த மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட மாடல்கள் இருக்குங்க. 1 2 சொல்ல முடியாது, அவ்வளோ மாடல் வச்சுருக்கோம். பீரோ மாடல் பார்த்தீங்கன்னா இந்த சாவியே வந்து கார் சாய மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay.
இங்கே பாருங்க, டொயோட்டா கார் சாவி மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், காசாவி மாதிரி இருக்கு.
இது வந்து கஜானா பீரோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியில் பண்ணியிருக்கோம். 18 kg தகவலில் போட்டிருக்கோம். ஒரு ஆள் ஏறி நின்னாலும் பீரோ சாயாது. பீரோ வெயிட் கம்மியாக இருந்தால் ஒரு ஆள் ஏறப்ப என்ன ஆகும்னா பீரோ சாஞ்சிரும். இது ஹெவி பீரோங்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா SRS நாங்கள் வந்து சொந்தமாக தகுடு எடுத்து கொடுத்து செய்கிறோம். எங்கள் சொந்த தயாரிப்பு. மாடல் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணி தரலாம். இப்போ 3ஆம் மாடி 4ஆம் மாடி பீரோ கொண்டுட்டு போகணும்னு சொன்னாக்கா இது எல்லாமே ஸ்க்ரூ டைப்புங்க. இந்த ஸ்க்ரூ டைப் கழட்டிட்டு மேலே கொண்டு ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். அந்த டைமை பண்ணிட்டு இருக்கோம். சில அடுக்கு மாடி குடியிருப்பு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதி இருக்காது, ரொம்ப குறுகிய படியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரூ தனியாக கழட்டிட்டு மேலே கொண்டு போய் ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். அந்த ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது. 7,600 முதல் கொண்டு நம்மகிட்ட பீரோ கிடைக்குங்க. 6 அடி பீரோ, 36 இன்ச்சு அகலம் வரும். இதில் வந்து ஃபுல்லாக 47 பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஆங்கர் வேணாலும் ஆங்கர் போட்டு தரலாம். ரெண்டும் ஒரே வேலை தான். கிரைண்டர், மிக்சி, குக்கர், நான்ஸ்டிக் தவா, இது உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ எல்லா பிராண்டும் கிடைக்குங்க. எல்லா முன்னணி கம்பெனி பிராண்டும் நம்மகிட்ட இருக்கும். எல்லாமே பியூர் தேக்கு மரங்க. எங்கள் சொந்த தயாரிப்பிலான சுத்தமான தேக்கு மரம். இந்த தேக்கு மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடற்கரை ஓரமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்டீல் பீரோ எவ்வளோ காஸ்ட்லி எடுத்தாலும் தாங்காது. அவங்களுக்கு இந்த பீரோ தான் அதிகமாக விரும்பி எடுப்பாங்க. இதில் எக்கச்சக்க மாடல் அப்படியே பாருங்கள், 20க்கும் மேற்பட்ட மாடல் நம்ம கையில் இருக்குங்க. இது போக இந்த பீரோவில் மாப்பிள்ளை போட்டாவோ பொண்ணு போட்டாவோ போட்டு தர சொன்னால் போட்டு தரோம் நாம.
மரக்கட்டிலில் எத்தனை மாடல் இருக்கோ அத்தனை மாடல் நம்மகிட்ட கிடைக்குங்க. விதவிதமான மாடல் உங்களுக்கு எப்படி வேணும் அந்த மாதிரி பண்ணி தரலாம். மரக்கட்டிலையோ மர பீரோலையோ உங்கள் ஃபோட்டோ போடணும்னு சொன்னால் போட்டு தரலாம். கல்யாண பொண்ணு ஃபோட்டோவோ மாப்பிள்ளை ஃபோட்டோ போடணும். இந்த பூவுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை ஃபோட்டோ போடணும், இல்லை பொண்ணுடைய ஃபோட்டோ போடணும் போட்டு தரலாம். கட்டிலில் எவ்வளோ மாடல் இருக்கோ அவ்வளோ மாடல் நம்மகிட்ட இருக்குங்க. ஃபுல்லாக இதான் ஃபஸ்ட் குவாலிட்டி தேக்குங்க. முழுக்க முழுக்க தேக்கு மரத்தில் பண்ணுறோம். 100 வருஷம் உழைக்கக்கூடிய மரங்கள் மாடல் இருக்குங்க நம்மகிட்ட. சைஸும் பார்த்தீங்கன்னாக்கா 6.25 5, 6.25க்கு 6, கிங் சைஸ், குயின் சைஸ் எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குங்க. அப்படி இருங்க. இது கால்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 5 கால் போடுறோம். பொதுவாக வந்து 4க்கு 4 கால் போடுவாங்க, இல்லை 3க்கு 3 கால் போடுவாங்க. நம்ம பண்ணுற கட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 4 கட்டில் போடுறோம். ஹைட்டு பாருங்களேன், என் ஷோல்டர் அளவுக்கு இருக்கு பாருங்க. நல்லா உயரமாக எந்த அளவுக்கு ஹைட் தூக்கி போட முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். நீங்கள் வாங்குற ஒரு ஒரு பொருளையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ரைஸ் டேக் இருக்கும். இந்த எம்ஆர்பி விலையிலேருந்து 15லேருந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துரும். எல்லா பொருளும் இருக்கும். சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் கட்டில், பீரோ, டிவி, ஃப்ரிட்ஜ் எந்த பொருள் எடுத்தாலும் அதில் ப்ரைஸ் டேக் இருக்கும். ஏன் ப்ரைஸ் டேக் ஒட்டுறோம்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இது எந்த மதிப்புங்கிறது தெரியும். அந்த விலையிலேருந்து 15லேருந்து 20% டிஸ்கவுண்ட் வந்துடும். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லேசர் பிரிண்ட் போட்டிருக்கும். எல்லா பொருளும் உறுதியாகவும் இருக்கணும், அதே சமயம் பார்க்க அழகாகவும் இருக்கணும். அதனால ஒவ்வொரு பொருளையும் லேசர் பிரிண்ட் வரும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய மாடல் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி தரோங்க. இது போக கேரளா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாலக்காடு வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். கர்நாடகாவில் பெங்களூர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆந்திராவில் திருப்பதி வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.